அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இந்த வாரம் வந்து உலக அளவில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம் Hollywood படம். அந்த படம் வந்து ஏன் எதிர்பார்க்கப்படுதுன்னா, இது வந்து மார்வல் யூனிவர்ஸில் வர படம். அதுவும் இல்லாமல் ஸ்பைடர்மேன் சப்ஜெக்டான அந்த சப்ஜெக்டை வச்சுருக்க படம்னு சொல்லி மிகுந்த எதிர்பார்ப்போடு தமிழ் டப்பிங்கோட இந்திய மொழிகள் பல லாங்குவேஜ்லையும் டப்பிங் ஆகிருக்க படம் தான் மேடம் வெப். இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஏன் அதிகமாக ஹைப் இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா, இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்டு. அது இல்லாமல் மார்வல் சோனி கொலாபரேஷனில் வர்ற படம். அது இல்லாமல் சோனி ஸ்பைடர்மேன் யூனிவர்ஸ்ன்னு அப்படி சொல்லி நம்ம ஊரில் எப்படி எல்சியூ லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸ்னு சொல்லி சொல்லுவோமோ, அந்த மாதிரி உலக அளவில் பெயர் பெற்ற சோனி ஸ்பைடர்மேன் யூனிவர்ஸோட எஸ்எஸ்யூவோட ஃபோர்த்து ஒரு படம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம் இது. ஸோ அதனால் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஹைப் இருந்தது. இந்த வருஷத்தில் வர படங்கள்லாம் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது. வேணாம் அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் உலக அளவில் வரவேற்பு பெற்ற படம். அது இல்லாமல் இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 80 மில்லியன் பட்ஜெட்டில், ஒரு ஹை பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு விஎஃப்எக்ஸ் எல்லாமே கலந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவும் பரபரப்பாக பேசப்பட்ட படம். Hollywood படங்கள்லாம் இப்போ நம்ம ஊரில் டப்பிங் செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வாரம் குழந்தைங்களோட பார்க்கக்கூடிய அளவில் வந்திருக்க படம் தான் இது. ஆனால் இது வந்து கிரிட்டிக்ஸ் வந்து ரொம்பவும் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நிறைய வருது, மிக்சட் ரிவ்யூஸும் வருது. ஸோ உண்மையிலேயே இந்த படம் எப்படி தான் இருக்குன்றது என்னோடய அபிப்பிராயத்தை வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குன்றதை டீட்டெயில் ரிவ்யூவில் சொல்கிறேன், அது எண்டில் சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த ரிவ்யூவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த படம் ஒர்த்தா இல்லையா அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த படத்தில் வந்து Dakota Johnson, Sydney Sweeney, அப்புறம் தஹிர் ரஹீம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். ஸோ இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு காம்பினேஷனு. ஸோ அதனால் இந்த ரிவ்யூ மிஸ் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வந்து நம்ம புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டரில் வரும்போது, அதுக்கப்புறம் ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டிருக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து கதை என்னென்னா, இந்த படம் கதைகளை வந்து 1973 நடக்குது. அப்போ வந்து ஒரு அமேசான் காடுகளில் பெருன்ற பகுதியில் வந்து ஒரு அரிய வகை சிலந்தியை வந்து கண்டுபிடிச்சி அது வந்து மருத்துவ குணம் நிறைஞ்ச சிலந்தியை கண்டுபிடிச்சா உலகத்தில் பல நோய்களை குணப்படுத்தலாம்னு சொல்லி ஆராய்ச்சியில் இறங்குறாங்க. ஹீரோயின் மேடம் வெப்போட அம்மா அவங்க தான் 1973 அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கூட இருக்க ஒருத்தர் தாகிர் ரஹீம் தான் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி செக்யூரிட்டி கார்டு மாதிரி அவர் கூடவே இருக்காங்க. அவங்க வந்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த காட்டில் வந்து அந்த ஸ்பைடர் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படி கண்டுபிடிச்ச உடனே அவரோட செக்யூரிட்டியாக இருக்க தாகிர் ரஹீமோட சுயரூபம் தெரியுது. அவர் தான் வில்லன். அதை வச்சு அவர் நிறைய காசு பார்க்கணும்னு சொல்லி இவங்களை வந்து சுட்டுட்டு அவர் வந்து அங்கே இருக்கவங்களையும் கூட இருக்கவங்களையும் சுட்டுட்டு அவர் அந்த சிலந்தியை கடத்திட்டு போயிடுறாரு. இவங்க வந்து நிறைய மாத கர்ப்பமாக வந்து இறக்குறதுக்கு முன்னாடி ஹீரோயின் மேடம் இப்போ வந்து பிரசவிச்சுட்டு இறந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கதைகள் 1973லேருந்து பின்னாடி 30 வருஷங்கள் தாண்டி 2023ல் நியூயார்க்கில் நடக்கிற மாதிரி காண்பிக்கப்படுது. நியூயார்க்கில் வந்து இவங்க வந்து ஒரு அனாதை இல்லத்தில் வளர்றாங்க. மேடம் வெப்பு அவங்க அம்மாவோட ஸ்டோரிலாம் இவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து வயிற்றில் இருக்கும்போது, குழந்தை வயிற்றில் இருக்கும்போது டாக்டரோட இதையும் மீறி போயிட்டு அவங்க போய் பிரசவிச்சுட்டு அனாதையை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்க மேலே கோவத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் வில்லனுக்கு வந்து ஒரு 3 பேரால் தான் அழிவுன்னு தெரிய வருது. அந்த அந்த அரிய வகை அந்த சிலந்தியை கடத்திட்டு போன வில்லனுக்கு அந்த 3 பேரும் எதிர்பாராத விதமாக மேடம் வெப்பு கிட்ட வந்து தஞ்சம் அடைகிறாங்க. மேடம் வெப்புக்கு ஒரு அபூர்வ சக்தி என்னென்னா, எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதெல்லாம் அவங்களுக்கு கனவு மாதிரி வந்து வந்து போகும். எப்படி நம்ம மாநாடு படத்தில் வர மாதிரி ஒரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது, டைம் லூப் மாதிரி. ஸோ அவங்க வந்து இந்த இந்த விஷயம் தெரிஞ்சு வில்லன் வந்து இந்த 3 பேரால் அழிவுனால இந்த 3 பேரை வந்து சாகடிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது. அவங்களோட அந்த அமானுஷ சக்தி வந்து சாரி அவங்களோட அந்த தேஜாவு மாதிரியான எதிர்காலத்தை கணிக்கிற சக்தியில். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அந்த 3 பேரை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்காக அவங்க அவங்க சந்திக்கிறாங்க. எதிர்பாராத விதமாக அவங்களும் வந்து இவங்ககிட்ட சந்திக்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ அதை வந்து வில்லன் தெரிஞ்சுக்கிட்டு அவரோட அந்த ஒரு நெட்ஒர்க்கை வச்சு சிஸ்டத்தை வச்சு அவங்க எங்கெங்கே போகிறாங்கன்னு ட்ராக் பண்ணுறாங்க அந்த 3 பேரும். அப்படி பண்ணும்போது கடைசியில் என்னாச்சு, அந்த 3 பேரை வந்து வில்லன் கண்டுபிடிச்சி அவங்கள போட்டு தள்ளினாரா, இல்லை அந்த 3 பேர் வந்து ஹீரோயினால் வந்து சேஃப்கார்ட் பண்ணப்பட்டாங்களா அப்படிங்கிறது பரபரப்பான ட்விஸ்ட்டோட முடியுது தான் பேலன்ஸான மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். ப்ளஸ்ன்னு பார்த்தா இந்த படம் மாநாடு படத்தில் வர மாதிரி டைம் லூப் மாதிரியே ஒரு நல்ல ஒரு என்கேஜிங்காக கொண்டு போகிறாங்க. ஏன்னா இப்படி தான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு அவங்க கண்ணு முன்னாடி நடக்கணும். ஹீரோயின் வந்து அதை வந்து தடுத்து அதை வந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணி அந்த சுச்சுவேஷனோட பெரிய பாதிப்பு இல்லாமல் அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுறதெல்லாம் சிறப்பாக காட்சிப்படுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம மாநாடு, ஒரு கன்னியும் 3 களவாணிகளும் இந்த மாதிரி படங்களில் பார்த்த அந்த டைம் லூப் விஷயம் நம்ம ஏற்கனவே பழக்கப்பட்டதால் இந்த படம் ரொம்ப நம்மளோட ஒன்றி போயிடுது. அது ஒரு நல்ல விஷயமா பார்க்க முடியுது. இயக்குனருக்கு பாராட்டுகள். அது இல்லாமல் சில இடங்களில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் நல்லா இருக்குது. அவங்க கணிச்சு கணிச்சு அந்த இது பண்ணுறது, ட்ரெயினில் வந்து அவங்க வந்து 3 பேரை காப்பாற்றுற விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு தேஜாவும் பார்டரில் நல்லா பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ட்ரெயின் ஃபைட்டு, கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் நல்லா சிறப்பாகவே இருக்குது. அது இல்லாமல் நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து கிளைமேக்ஸ் முடிச்சிருக்கிறது சிறப்பான அளவில் இருக்குது. அந்த 3 பேரும் ஹீரோயின் அவங்க பாட்டை சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. அது குறிப்பாக ஹீரோயின் வந்து அவங்க கேரக்டர் வந்து ஷட்டிலாகவே பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டர் பண்ணியவங்க வந்து Dakota Johnson, அவங்க வந்து சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து இந்த நடக்கிற விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சீனில் பண்ணுற மாதிரி, அதுக்கடுத்த சீனில் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுற மாதிரி அவங்களோட முகத்தில் அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் கொண்டு வராங்க. பாடி லாங்குவேஜும் நல்லா இருக்குது. நல்லா கான்ஃபிடன்ஸாக நடிச்சிருக்காங்க. பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் வில்லன் கேரக்டர் தஹீர் ரஹீமும் அவர் கொடுத்த பாட்டை நல்லா போர்ட்ரேட் பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் அவருக்கு நல்லா எழுதியிருக்கலாம் கண்டென்ட்டை அப்படின்ற மாதிரி தான் என்னால் பார்க்க முடியுது. மற்றபடி விஎஃப்எக்ஸு, எஸ்எஃப்எக்ஸ், சவுண்ட் இன்ஜினியரிங்லாம் Hollywood தரத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலான்ற அளவுக்கு இருந்தாலும் இப்போதைக்கு இது ஓகே தான். ஓரளவுக்கு படத்தை என்கேஜிங்காக கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சவுண்டு, பிஜிஎம்லாம் கூட நல்லாவே இருக்குது. படம் நல்லாவே இருக்குது. ஆஹா ஓஹோன்னு இருக்கா, மைனஸே இல்லைன்னா இருக்குது. மைனஸ் என்னென்னா வில்லன் கேரக்டர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஹீரோயின் கேரக்டர் எடுப்படும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நல்லா வில்லன் கேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எழுதிருக்கலாம். அது கொஞ்சம் சாதாரணமாக இருக்க மாதிரி இருக்குது. அது இல்லாமல் சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்டில் நம்ம எதிர்பார்த்து போகிற அளவுக்கு அந்த சென்சேஷனலான நல்ல ஒரு நம்மளை என்கேஜிங்காக வச்சிருக்க ஃபைட் சீன்ஸ் இதில் ஒன்றுமே இல்லை. ஒரு 2 ஃபைட் தான், ட்ரெயினில் ஒரு ஃபைட்டு, கிளைமேக்ஸ் ஃபைட்டு, அது கூட ரொம்ப ஒரு நார்மல் ரீசன்ஸ் தான் இருக்குது. ஒரு பரபரப்பான ஒரு ஃபைட்டோட சுச்சுவேஷன்ஸு, அதுக்கான காரணங்கள்லாம் இல்லை. ஆக்சுவலாக இது வந்து அடுத்த பாட்டுக்கு லீடு கொடுத்து இந்த படம் வந்த மாதிரி கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த 3 பேருக்கு நல்ல பவர் இருக்குன்ற மாதிரி தான் அவங்க ஹீரோயினை காமிக்கிறாங்க. செகண்ட் பார்ட்டில் அவங்க நல்ல பவர் எடுத்து வில்லனை எதிர்த்து போராடுவாங்கன்ற மாதிரி தான் அவனா லீடு தான் கிளைமேக்ஸில் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டு நல்லா வரணுன்றக்காக இது வந்து இன்ட்ரடக்ஷன் மாதிரி இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்குது. படம் வந்து 80 மில்லியன் பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துச்சுன்னு சொல்லலாம். செகண்ட் ஹாஃப் வந்து ப்ரெடிக்டபுளாக இருக்குது. அது இல்லாமல் இது கொஞ்சம் ஏற்கனவே நமக்கு அடிக்கக்கூடிய அளவில் ட்ராமா மாதிரி தான் இருக்குது. Hollywood படங்களுக்கே உண்டான அந்த ஒரு ஜிமிக்ஸான ஒரு பரபரப்பான சென்சேஷன் விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் படத்தில் வந்து அந்த ஒரு வாவ் எலிமெண்ட்ஸ், வாவ் ஃபேக்டர்ஸ்லாம் பண்ணி பண்ணியிருந்தா இன்னும் வந்து வேறு லெவலுக்கு போயிருக்கும். இப்போதைக்கு இந்த படம் வந்து ஓரளவுக்கு ஃபேரான படம் தான். ரொம்பவும் வந்து ஏமாற்றாது. கிரிட்டிக்ஸ் விமர்சனங்களை சொல்கிற மாதிரி ரொம்பலாம் போர்லாம் கிடையாது. ஃபேமிலியோடு பார்க்கலாம் இந்த படம். அந்த அளவுக்கு ஒரு தரமான படம் தான். டைம் பாஸ் கேட்டகரியில் வரும். ஸோ மொத்தத்தில் இந்த படம் எப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய விஷுவல் ட்ரீட்டான படம். ஒரு டைம் பாஸ் கேட்டகரியில் வரும். பார்க்குறதா வேணாமா, ஃபேமிலியோட போய் குழந்தைங்களோட போய் பார்க்கலாமா தேட்டரில் அப்படிங்கிற கால் உங்களது தான். ஓடிடியில் வரும்போது கண்டிப்பாக அந்த படம் கொண்டாடப்படும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறோன்னா பார்க்கலாம். இல்லை எனக்கு இப்போ டைம் பாஸ்க்கு வேணும், நல்லா இப்போ ஓரளவு பரவாயில்ல அந்த படம், அந்த ஒரு நல்ல ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸு, அந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸு நல்லா இருக்கணும் அப்படின்ற பார்க்குறவங்க தமிழ் டப்பிங்கு இந்திய மொழிகள் பல இதுலேயும் அவைலபிளாக இருக்குது நம்ம ஊர்லேயே. ஸோ பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க.